எத்திசையும் புகழ் வணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும்.
இன்னைக்கு டீச்சர்ஸ் டே. டீச்சர்ஸ் டேனாக்கா என்ன? ஆசிரியர் தின விழா. ஆசிரியர்களுக்கு நாம் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு மாணவர்களை அடையாளம் தெரியாது. இன்னும் 100 மாணவர்கள் கிளாஸில் இருப்பாங்க, ஆசிரியர் ஒருத்தர் இருப்பார். ஆனால் மாணவர்களுக்கு ஆசிரியரை தெரியாமல் இருக்க முடியாது, மறக்க மாட்டாங்க. ஸோ மீட்டிங்கில் ஒரு 100 பேர் இருக்கிற மீட்டிங்கில் வரும்பொழுது அவர் இப்போது ஐபிஎஸ்ஸாக இருக்கிற அந்த மீட்டிங்கில் வந்துட்டு சொல்கிறாரு, மினிஸ்டரும் இருக்கார் அப்போ அந்த மீட்டிங்கில். அவர் வந்து, சார் நான் உங்கள் ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் இல்லைன்னா நான் டிகிரி வாங்கியிருக்கவே முடியாது, டிகிரி வாங்குறதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு அந்த மீட்டிங்கில் வந்து எடுத்து சொல்லுவார். ஸோ அந்த முறையில் முடிஞ்ச அளவுக்கு நாம் மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதே நேரத்தில் நல்ல வழியில் ஹெல்ப் பண்ணணும், குறுக்கு வழியில் ஹெல்ப் பண்ண வேண்டாம். நல்லா படிக்கிறதுக்கு அல்லது நல்லா ஒழுக்கமாக வர்றதுக்கு மாணவர்களுக்கு அப்பப்போ நாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு செஞ்சிட்ருக்கணும். செய்துட்டு இருந்தேன், இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறேன். இப்போவும் பல பேர்த்துக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்குறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சிட்ருக்கிறேன். மிஸ்டர் KS Shanmugam என்னுடைய கிளாஸ்மேட், மிகச்சிறப்பான ஒரு புத்தகம் நெல்லிக்கனி தேர்ந்தெடுத்து இவருக்கு பரிசளித்திருக்காங்க. ஸோ இவருக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் தெரிவிப்போம், வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம். ஒரு அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு 30,000 ரூபா பரிசு வாங்கியிருக்காருன்னா பாராட்ட வேண்டியது.
ஏதோ எழுதுவதில்லை, மிகவும் கஷ்டப்பட்டு பல காரியங்களெல்லாம் சேகரித்து ஆய்வு செய்து தான் எழுதினோம். அப்படி எழுதின அந்த புத்தகம் தான் வளம் தரும் நன்றி என்ன போல் தமிழக அரசின் இது கிட்டது. ஆனால் இந்த புத்தகத்தை படித்தவர்கள் எல்லாரும் இது விவசாயிகளுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தான் எழுதினோம். ஆனால் விவசாயிகளை இல்லாதவர்கள் தான் அதிகமாக கேள்வி கேட்டார்கள். எப்படி நெல்லிக்காயை சாப்பிட்டால் இனிக்கிறது என்பதை பற்றி மிக சிறப்பாக எழுதியிருந்தீர்கள் என்றார்கள். நெல்லி மரத்தை நட்டால் செல்வம் வருகிறது என்பதை குமரன் கதை இப்படிதான் கேட்டார்களே ஒழிய எந்த விவசாயியும் என்னிடம் கேள்வி கேட்கவில்லை. அதுதான் எனக்கு ஒரு குறை. ஏனென்றால் அதில் நெல்லி சாகுபடியை பற்றி தான் அதிகமாக எழுதியிருக்கின்றேன். இது ஒரு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் முயற்சி செய்து எழுதப்பட்ட புத்தகம் தான்.
அவர் வந்து டாக்டர் சுந்தரம்னு எனக்கு வாத்தியாராக இருந்தவர். அவர்கிட்ட நான் பாடம் படிச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, நம்முடைய துணைவேந்தரும் அவர்கிட்ட பாடம் படிச்சிருக்காங்க. ஸோ அவர் சமீபத்தில் 60ஆம் கல்யாணத்தை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணதுனால அவரை பாராட்டி
I really appreciate the unit of TAUPA to honor me in this occasion, and I really accept it with great humility. Thank you.
இவர் என்னுடைய மாணவர்னு சொல்லிக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதாவது மாணவர்கள் முன்னேறினா எப்பவுமே ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். மாணவர்களை முன்னேற்றி பார்க்கிறது தான் ஆசிரியர். ஸோ அந்த முறையில் நம்முடைய மாணவர் துணைவேந்தராக வந்தாருங்கிற முறையில் அவருக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் வந்து இப்போ ஒரு டிஷ்யூ கல்ச்சர் பண்ண வச்சுருக்காருங்க. டிஷ்யூனா ஒரு டிஷ்யூ எடுத்து அதை வந்து மில்லியன் கணக்கில் மல்டிப்ளை பண்ணி, 1 2 இல்லைங்க, மில்லியன் கணக்கில் மல்டிப்ளை பண்ணி அதை வளர்த்து செடியாக்கி சின்ன பையிலேயே போட்டுக்கலாம் நாம். அதை வந்து உலகம் முழுவதும் சப்ளை பண்ணிகிட்ருக்காருங்க. எல்லாரும் பாராட்டணும். அதாவது நம்ம வந்து நமக்காக மட்டும் சம்பாதிக்கிறது இல்லைங்க, 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்கறதுக்கு அளவுக்கு நாம் முன்னேறி இருக்கணும்.
அதாவது ஆசிரியர் பணிங்கிறத வந்து சொன்னார். ஆசிரியருக்கும் குருவுக்குள்ள வித்தியாசத்தை டாக்டர் வந்து எம்எஸ் வேணுகோபால் அருமையாக சொல்லியிருக்காரு. அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலில் டிகிரி கோர்ஸில் இருக்கவங்க தான் உண்மையிலே குரு. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கிறவங்க டீச்சர்ஸ். அவங்க வந்து லெக்சர் வருவாங்க, லெக்சர் பண்ணிட்டு வாங்க, போயிடுவாங்க. பட் ஆனால் ப்ரொஃபஷனலில் இப்போ டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, அக்ரிகல்ச்சர், வெட்டினரி, இந்த மாதிரி இன்ஜினியரிங் இங்கெல்லாம் இருக்கிற இவங்க டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருகுலமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பிட்வீன் the teacher வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இதாக இருக்கும். உண்மையில பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப நம்ம இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுடைய மாணவர்கள் வந்து பெரிய வரும்பொழுது நமக்கு அதை பார்க்கும் பொழுது ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சைலேந்திர பாபு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ் இவர் நம்ம சண்முகம் அன்னை இறையன்பு, மாணவர்களை விட இந்த ஆசிரியர் பணி இருக்க உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு பணி. அதை வந்து அதுவும் நம்ம மாணவர்கள் வந்து நம்மளை பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய நமக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்க, அதை விட வேற எதுவுமே தேவையில்லை. வேற என்ன கோடி கோடியாக பணம் என்னதான் காசு இருக்கு எல்லாம் இருந்தாலும் கடைசியில் நம்ம இதுக்கு தான் போக போகிறோம், யாரும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. உண்மையிலே நம்ம இறந்தோம்னா பேரை கூட சொல்ல மாட்டாங்க, பாடி எப்போ வருதும்பாங்க, பாடி எப்போ எடுக்கிறதும்பாங்க, அந்த பேரே நம்மளுக்கு இதே போயிடும். நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து நல்ல வளமான மண்ணை கொடுத்துருக்காங்க, நல்லா வந்து சுவாசிக்கிற அருமையான காற்றை கொடுத்துருக்குறாங்க, நல்லா வந்து சுத்தமான நீர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதாவது ஒரு செல்ஃபிஷாக நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பண்ணுறதுக்காக we are polluting the soil, water and air. But என்ன நம்ம பண்ணணும்னா, அதாவது நம்மளுடைய ஜெனரேஷன் எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம அப்பாட்டை முப்பாட்டெல்லாம் எப்படி நம்மகிட்ட கொடுத்தானோ அதையே நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு இதே பத்திரமா நாம் நல்லா வந்து வளமான மண்ணையும் நல்ல சுத்தமான காற்று நல்ல நீரையும் கொடுத்துட்டு போகணும். அதுதான் நம்ம திங்க் பண்ணோம். இதுதான் சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உங்கள் எல்லாம் சந்திச்சதில் மகிழ்ச்சி. இவ்வளோ பொறுமையாக நீங்கள் கேட்டதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.